2 தினங்களுக்கு முன்பாக தந்தை பெரியாரை பற்றி கேவலமான கருத்துக்களை கூறிய சீமானை இன்னும் தமிழ்நாடு அரசு கைது செய்யாமல் இருப்பது ஆச்சரியமளிக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் சீமானுக்கு எதிராக காவல் நிலையங்களில் கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போல மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த மதுரை கிளை உயர்நீதிமன்றம் Seeman மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க வேண்டும், என்ன நடவடிக்கை எடுத்தார் என்பதை வருகின்ற 20ஆம் தேதிக்குள் தமிழ்நாடு அரசாங்கம் தெரிவிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறது. எனவே கூடிய விரைவில் தமிழ்நாடு அரசாங்கம் இந்த Seeman என்ற பைத்தியக்காரன் மீது சட்டபூர்வமான நடவடிக்கை எடுத்து அவனை கைது செய்யும் என்று எதிர்பார்க்கிறோம். அப்படி நடக்க வேண்டும். அது இன்றும் நடக்கலாம், நாளையும் நடக்கலாம். எந்த நேரத்தில் Seeman கைது செய்யப்படலாம், பட வேண்டும் என்பதை நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அப்படி என்ன Seeman சொல்லிட்டான் அப்படின்னு பார்க்குறீங்களா? அவன் பேசுறது எல்லாமே உளறல் தான், முன்னுக்கு பின் முரணா பேசுறது தான் Seeman. அப்படி இருக்கும் பொழுது 2 தினங்களுக்கு முன்பாக தந்தை பெரியாரை பற்றி படு கேவலமான கருத்துக்களை தந்தை Periyar இப்படி சொன்னார் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறான் இந்த வெறிகொண்ட, என்ன சொல்றது, வெறிகொண்ட பைத்தியக்காரன். தந்தை Periyar சொன்னது என்னன்னாக்கா, ஊரெல்லாம் பாலியல் வல்லுறவுகள் நடப்பதை கண்டித்து ஒரு சிறுமி, ஒரு இளம் பெண், ஒரு திருமணமான பெண், ஒரு கிழவி, ஒரு குழந்தையை கூட விட மாட்டேங்கிறாங்க. அப்படி உங்களுக்கு காம இச்சை தலைக்கேறினுச்சுனாக்கா உன்னுடைய அம்மாவிடமோ உன்னுடைய தங்கிடமோ உன்னுடைய அக்காவிடமோ உன்னுடைய பாலியல் இச்சையை தீர்த்துக்கொள். எதற்காக இன்னொரு வீட்டு பொண்ணை போய் நாசம் பண்ற, இப்படிலாம் பண்ணீங்களா அப்படின்ட்டு இப்படி பாலியல் வல்லுறவுகளை கண்டித்து Periyar கூறிய கருத்தை அப்படி என்ன பண்ணிட்டா திருச்சி சொல்லிட்டான். இவன் சொன்னது என்னன்னாக்கா, உனக்கு பாலியல் இச்சை ஏற்பட்டால் உன்னுடைய காம வெறியை உன் தாயிடமோ தங்கியிடமோ அக்காவிடமோ தீர்த்துக்கொள் என்று Periyar சொல்லியிருக்கிறார் என்று ஒரு கருத்தை சொல்லியிருக்கான். சொல்லுவாங்கல்ல, சிலதை கட் பண்ணிட்டு சிலதை ஒட்டி ஓட்டுறதுன்ட்டு சொல்றதுன்ட்டு, அதே போலதான் இவன் முன்னாடி என்ன காரணத்துக்கு அந்த கருத்தை சொன்னார் என்பதை புறக்கணிச்சிட்டு இதை தான் சொன்னார் அப்படின்ட்டு பெரியாரை பற்றி ஒரு மிகப்பெரிய அவதூறை ஏற்படுத்தியிருக்கான், சொல்லியிருக்கான். இப்படி உண்மையிலேயே Periyar சொல்லியிருந்தால் இந்த தமிழ்நாடு அவரை போற்றியிருக்குமா? தமிழ் சமூகம் அவரை தந்தை Periyar என்று அழைத்திருக்குமா? இதை கொஞ்சம் கூட அறிவில்லாம பேசிட்டு இருக்கான். இதற்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு குரூப் இருக்குது. தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள் முன்னேற்றத்துக்காகவும் சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் நிலவுவதற்காகவும் உழைத்தவர் தான் தந்தை Periyar. இது Periyar மண் என்று நாம் பெருமையோடு கூறிக்கொள்ளும் அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் இருந்திருக்கின்றன. சில நேரங்களில் அவருடைய பேச்சுக்கள் எல்லோருக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருந்த போதிலும் கூட, இருந்தாலும் அவர் தமிழ்நாட்டின் முன்னேற்றத்துக்காக உழைத்த ஒரு மாபெரும் தலைவர். அதனால்தான் தந்தை Periyar என்று போற்றப்படுகிறார். இப்படிப்பட்ட இந்த கேவலமான கருத்தை இப்போது சொல்லியிருக்கும் இந்த சீமானை கடந்த ஆண்டு வரை தந்தை Periyar எங்கள் வழிகாட்டி என்றுதான் கூறிக்கொண்டிருக்கிறான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவனுக்கு வேற எங்கேருந்து அசைன்மெண்ட் வந்திருக்கு பிறகு ஏற்கனவே அவனுக்கு வந்து அசைன்மெண்ட் படி தான் தமிழ்நாட்டில் அவன் செயல்பட்டுக்கிட்டு இருக்கான். இப்போ இப்படி நீ பேசுன்னு ஒரு டார்கெட் கொடுத்துருக்காங்க, டாஸ்க் கொடுத்துருக்காங்க அப்படி இருக்கு. அதுக்காகத்தான் அப்படி பேசியிருக்கிறான். சீமானை பொறுத்த வரைக்கும் எதையாவது பேசி நம்ம லைம்லைட்லேயே இருக்கணும், நெகட்டிவோ பாசிட்டிவோ நம்மளை பற்றி பப்ளிசிட்டி விளம்பரம் இருந்துகிட்டே இருக்கணும் என்பது இருக்கக்கூடிய ஒரு விளம்பர வெறியன் தான் இந்த Seeman. அதனுடைய வெளிப்பாடு தான் அவன் இப்படி பேசியிருக்கிறான். இந்த பிரச்சனையை தமிழ்நாடு அரசு இதோடு விட்டுவிடக்கூடாது. இவன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவனெல்லாம் ஜெயிலில் போட்டாக்கா இவனுக்கு மைலேஜ் ஜாஸ்தி ஆகிடும், இவன் ரொம்ப வளர்ந்துருவான் அப்படின்னு தமிழ்நாடு அரசு நினைப்பதாக சிலர் கூறுகிறார்கள். அப்படி நினைக்க தேவையில்லை. இவனை கைது செய்து அவனுக்கு செய்ய வேண்டிய சகல ஜெயில் வைபவங்களையும் செய்தால்தான் அவன் கொஞ்சம் திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இவன் இப்படி கூறியதை கண்டித்து Periyar திராவிட கழக தலைவர் கோவை ராமகிருஷ்ணன் அவனுடைய வீட்டுக்கு சென்று விட்டார். அதற்கான ஆதாரத்தை கொடு என்று. எதை பேசினாலும் ஆதாரத்தை கையில் வச்சுட்டு பேசணும். ஆனால் இவன் என்னன்னாக்கா, நீங்கள் வந்து பெரியாருடைய எழுத்துக்களை எல்லாம் நாட்டுடைமையாக்கலை, நான் எப்படி நாட்டுடைமையாக்கப்பட்டால் தான் நான் அதாவது அவருடைய எழுத்துக்களை படிச்சுட்டு அதை ஆதாரத்தை கொடுக்க முடியும். அதனால பெரியாருடைய எழுத்துக்களை முதல்ல நாட்டுடைமையாக்குங்க. எந்த விதமான ஆதாரத்தையும் இல்லாமல் பேசிட வேண்டியது. இப்படி கேட்டாக்கா இப்படி சொல்லியிருக்கான். சொல்லுவாங்கல்ல, ஒரு அவதூறு கருத்தை பேசிட்டாக்கா அதுக்கான ஆதாரத்தை கொடுறானாக்கா நீ கொடு, அப்படியெல்லாம் அவர் பேசுறங்கிறதுக்கான ஆதாரத்தை கொடு அப்படின்ட்டு எதிர் தரப்பை எதிர்த்து கேட்டால் அப்படி இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ என்ஐஏன்னு ஒன்று இருக்குது, நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி. அவங்க வந்து யாரையாவது கைது பண்ணாக்கா கைது செய்யப்பட்ட நபர் தான் நான் குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்கணுமா. என்ஐஏ வந்து ஒரு ஆதாரத்தை வச்சுக்கிட்டு அவங்க கைது செய்ய மாட்டாங்க. கோர்ட்டில் கைது செய்யப்பட்ட நபர் தான் குற்றவாளியாக சொன்ன நபர் தான் தான் நிரூபிச்சுக்கணும், நான் எந்த குற்றமும் செய்யலை, நான் குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்கணுமா அப்படிங்கிறது தான் என்ஐயோடைய ஒரு விதியாக இருக்கிறது. அதே போல தான் இவன் சொல்லியிருக்கான், பெரியாருடைய எழுத்துக்கள் தான் நாட்டுடைமையாக்கப்படலை, அதனால ஆதாரத்தை என்னால் தர முடியல அப்படின்னு சொல்லியிருக்கான். இவனுக்கு ஆதரவாக யாராவது வரான்னு பார்த்தீங்கன்னாக்கா சங்க பரிவார குரூப், அண்ணாமலை, எச் ராஜா, என்னது அப்புறம் கிஷோர் கே சுவாமி, மாரிதாஸ், இவங்கெல்லாம் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. எவ்வளவு கேவலமா இருக்கு. ஒரு வலதுசாரி சிந்தனை உள்ளவன் ஒருத்தருக்கு ஆதரவு அளிச்சாலே எப்படியா பத்தி நாமெல்லாம் வந்து கேவலமா நினைப்போம், நமக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்ட்டு. ஆனா இவனுடைய இந்த வார்த்தைகளுக்கு அண்ணாமலை சொல்றாரு, Seeman அண்ணா சொன்ன வார்த்தைகளுக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்கு, இதை சொல்லியிருக்க தேவையில்லை, இருந்தாலும் அவர் சொன்னதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்குங்கிறான். அவன் ஏற்கனவே அந்த அண்ணாமலை வாட்சி வாங்குறதுக்கு பில்லு கேட்டாலே டூப்ளிகேட் பில் போட்டு கொடுத்து எல்லாத்தையும் ஏமாத்தான் ஆளு. இவர் சொல்றார் சீமானுக்கு, எனக்கு அவர் சொன்னதுக்கான வார்த்தைகளுக்கு ஆதாரம் என்கிட்ட இருக்குன்ட்டு. சீமானுக்கும் அண்ணாமலைக்கும் ஏற்கனவே ஒரு பாண்டிங் ரொம்ப நாளாவே இருந்துட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் கட்டி பிடிச்சி கொண்டது அப்படி ஒரு அப்படி கண்ணத்தை என்னமோ காதலனை கண்ட காதலியை கண்ட காதலை மாதிரி அப்படியே முத்தம் கொடுக்குற மாதிரி தான் அந்த லெவலுக்கு இருந்துப்பாரு Seeman. ஏற்கனவே நம்ம சொல்லிட்டு இருக்குதான், நாதாக்கா என்பது நாம் தமிழர் கட்சி என்பது பாஜகவின் பி டீம் தான் என்பது. இப்போ என்னன்னாக்கா இது வரைக்கும் மறைமுக கூட்டணியாக செயல்பட்டு இருந்தாங்க. நாகப்பூர்லேருந்து வர்ற டாஸ்க்கு அசைன்மெண்ட் எல்லாம் இவர் பேசியிருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மறைமுக கூட்டணி பகிரங்க கூட்டணியாக மாறப்போகுது. கூடிய விரைவில் நாம் தமிழர் கட்சி மற்றும் பாஜக கூட்டணி 2026ஆம் ஆண்டு தேர்தலில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன.
என்ன இதை இவர் இப்படி ஒரு ஒரு சமுதாயத்தையே அடுத்த தலைமுறையை கெடுத்து வைத்திருக்கிறான் இந்த தரிகட்ட தற்குறி. எல்லாரும் Seeman பேசுறதை நம்புறாங்க இளைஞர் கூட்டம். ஏன்னா இப்போது உள்ள இளைஞர்களுக்கு இந்த 2K கிட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா படிக்கிற பழக்கமே கிடையாது. நூல்கள் எடுத்து புரட்டி பார்க்கணும், படிக்கணுங்கிற அந்த பழக்கமே கிடையாது. எவன் பேசினாலும் அதை நம்புறது. இவனும் கொஞ்சம் அப்படியே காமெடியாக பேசுறானா அதெல்லாம் நம்பிட்டு இருக்காங்க மக்கள், இந்த இளைஞர்கள். அதுதான் பயமா இருக்கு. அடுத்த தலைமுறை வந்து இதனுடைய பேச்சை கேட்டு மோசமாக போயிட்டு இருக்கு. அதற்காகத்தான் இவனுடைய முகத்திரையை கிழிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இந்த சீமானோடு பழகியவர் ராஜகம்பீரன் என்ற அரசியல் விமர்சகர். அவர் சொல்றாரு, Seeman ஒரு மேல் பிராஸ்டியூட், அதாவது ஆண் விபச்சாரி. இதை அவர் சொல்லல, சீமானே சொல்லியிருக்கான் தன்னை பற்றி. விஜயலட்சுமி என்ற ஒரு பெண் மட்டும்தான் இவனை பத்தி வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தியிருக்கு. ஆனா பல விஜயலட்சுமிகள் இன்னும் வெளியில வராமல் இருக்காங்க. அவன் அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்கும் பொழுது அவ்வளவு பெண்களுடைய வாழ்க்கையில் விளையாடிருக்கான். அவர்களிடத்து பொருளாதார ரீதியாகவும் பாலியல் ரீதியாகவும் அவர்கள் சுருட்டி இருக்கிறான். இதுதான் அவர் சொல்றாரு. அவரோடு இந்த சீமானோடு பழகிய ரமேஷ் என்பவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, Seeman வந்து சுடுகாட்டுக்கு போய் அங்கே பிணங்களோடு கூட உடல்உறவு செய்யக்கூடியவன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. மற்றும் இன்னொருத்தர் சிபி சந்திரட்டு, Seeman வந்து நாம் தமிழர் கட்சியை தொடங்கும் பொழுது அவனோடு பயணித்தவர். அவருடைய செயல்பாடுகள் சரியில்லாத காரணத்தால் அந்த கட்சியிலிருந்து விலகி விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கார். அவரும் சொல்லியிருக்காரு, இவன் வந்து பல பெண்களை நாசம் பண்ணியிருக்கான், ஏன்னா இது வந்து அதெல்லாம் பிடிக்காம தான் விலகி வந்துட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. மானமும் வெட்கமும் மனிதர்களுக்கு அழகு என்று சொன்னவர் தந்தை Periyar. ஆனால் இவன் சொல்றது என்னன்னாக்கா, நான் கெட்டவன் இல்லை, கேடு கெட்டவன் அப்படின்ட்டு இந்த நடிகை விஜயலட்சுமிகிட்ட வசனம் பேசுனவன் தான் இவன். ஒரு சுயமரியாதை மிக்க மானமுள்ள மனிதனோடு போரிடலாம், விவாதம் செய்யலாம். ஆனால் அதெல்லாம் இல்லாத ஒரு மனுஷன்ட்ட வந்து போரிடவோ விவாதம் செய்ய முடியாது, அது ஒரு வீண் செயல்னு சொன்னதுதான் Periyar தான். ஆனால் இவன் அப்படியே விட்டுறக்கூடாது. இவன் இதே மாதிரி இவனை இது வந்து சட்டபூர்வமாக எந்த நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் அவன் தொடர்ந்து இப்படிதான் கேவலமாக பேசிக் கொண்டிருப்பான். இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய கட்டாயத்தில் தமிழ்நாட்டு மக்கள் இருக்கின்றார்கள். விஜய் எப்பொழுது அரசியலுக்கு வந்தாரோ அப்பொழுதிருந்தே அவன் பித்தம் கலங்கியவனாக, இவனால நம்ம மக்களை ஏமாத்தி 8% வாக்குகளை சேர்த்து வச்சிருக்கோம், எல்லாத்துக்கும் மொத்தமாக பங்கு வந்துடும் போல இருக்கே, வருகின்ற தேர்தலில் நம்மிடம் இருக்கக்கூடிய தம்பிகள் எல்லாம் விஜய் பக்கம் போயிடுவாங்க போல இருக்கே, நம்மளுடைய கட்சி கரை சேராதோ என்ற பயத்திலே பார்த்தீங்கன்னாக்கா இவன் பித்தம் கலங்கி போய் என்ன பேசுன்னு தெரியாம குளறிட்டு இருக்கான். அதனுடைய வெளிப்பாடு தான், அதனுடைய உச்சகட்டம் தான் இப்ப பெரியாரை பற்றி பேசினது. பெரியாரை இப்படி இவன் பேசியதற்கு Periyar எங்களுடைய கொள்கை வழிகாட்டி என்று சொன்ன திரு விஜய் அவர்கள் வெளியே வந்து கண்டனம் தெரிவிப்பார் நாம் எதிர்பார்த்தோம். ஆனால் அவர்கிட்டேருந்து எந்த விதமான ஒரு எதிர்வினையும் வரல. ஒருவேளை விஜய் வந்து Seeman சென்னை வந்த உடனே அவரை பனையூர் இல்லத்துக்கு கூப்பிட்டு கண்டனத்தை தெரிவிப்பார் என்னன்னு தெரியல. ஏன்னா அவர் அப்படிதான் பண்ணிட்டு இருக்காரு.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை பனையூர் இல்லத்துக்கு கூப்பிட்டு நிவாரணம் தேடி கொடுத்துருக்காரு. அது மாதிரி தான் அவர் தொடர்ந்து பனையூர் இல்லத்தை விட்டு வெளியே வரதில்லை, வீட்டிலே இருக்காரு. அது மாதிரி அவர் சீமானையும் அவர் அந்த அவருடைய வீட்டுக்கு கூப்பிட்டு கண்டனத்தை பதிவு செய்வாரான்னு தெரியல. இது வரைக்கும் அதை பற்றி எந்த விதமான கருத்துக்களையும் சொல்லாமல் அமைதியாக இருக்காரு. ஆனால் இன்னைக்கு வந்து நீட் பரீட்சையில் நாங்கள் தீர்வு கொடுப்போம், நீட் பரீட்சையை வந்து ரத்து செய்வோம்னு திமுக பொய் பிரச்சாரம் செய்து தேர்தலை ஜெயிச்சிட்டாங்க என்று திமுகவை பிராண்டி வச்சிருக்காரு. அவருடைய அரசியல் அப்படிதான் வந்துட்டு இருக்கு. எனவே நம்முடைய இறுதி வேண்டுகோளாக இருப்பது, சீமானை கைது செய்தால் அவன் அரசியல் ரீதியாக வளர்ந்து விடுவான் அப்படின்லாம் திமுக அரசாங்கம் நினைக்காமல் அவன் மீது சட்டபூர்வமான நடவடிக்கை முன்னெடுக்க வேண்டும். அவன் கைது செய்து ஜெயிலில் அடைக்கப்பட வேண்டும். ஓகேயா? Thanks for வாட்சிங். Bye, see you.